லவ்வை லவ் பண்ணுவாங்க பார்த்துருக்கோம், புக்கை லவ் பண்ணுவாங்க பார்த்துருக்கோம், செடி கொடிகள் லவ் பண்ணுவாங்க பார்த்துருக்கோம். இவங்கெல்லாம் வந்து உங்களோட வேலையை தான் காதலிப்பாங்க. முதல் காதல். நான் ரொம்ப நாள் லவ் பண்ணிட்டு இருந்தேன், பெர்மிஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், இன்னைக்கு நான் ஹஸ்பண்டுன்ற ஒரு பட்டத்தை வாங்குறதுக்கு நான் தயாராகிட்டேன் அப்படின்ற அளவுக்கு இருந்தாலும் சரி, ஒரு காதலில் ஜெயிச்சிட்டேன் அப்படிங்கிற ஒரு அங்கீகாரத்தை எடுக்கணும்னாலும் சரி, இந்த டைம் பீரியட் ஓகே. முடிஞ்சு போன காதெல்லாம் ரீஎன்ட்ரி கொடுக்கும். தேவையில்லாத இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு கணவன் மனைவியாக இருக்கும் பட்சத்தில் ரொம்ப கவனமாக இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு காதல் தோல்விங்கிறது கண்டிப்பாக இருந்தது. ஏன்னா ரெண்டாம் இடத்துலேயே பார்த்தீங்கன்னா புதன் நீச்சம். பொண்ணு வந்து மூத்த பொண்ணா இருப்பான், பையன் வந்து சின்ன பையனா இருப்பான். இந்த மாதிரி திருமணங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு என் கூட ஒரு ஸ்பெஷலான ஒரு கெஸ்ட் இருக்காங்க. காதல் மற்றும் குடும்ப சிறப்பு ஜோதிடர் ஈஸ்வரி மேம் இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்ப்பா.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மகர ராசிக்காரங்களுக்கு காதல் தினம் எப்படி இருக்க போகுது?
காலச்சக்கரத்தின் பத்தாம் இடம் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா மகர ராசி. மகர ராசி எடுத்துட்டோம் அப்படின்னா இவங்களாம் ரொம்ப யூனிக்கான பர்சன்ஸ்ன்னு சொல்லலாம். என்ன மாதிரி விஷயத்துல அப்படின்னா இந்த லவ்வை லவ் பண்ணுவாங்க பார்த்துருக்கோம், புக்கை லவ் பண்ணுவாங்க பார்த்துருக்கோம், செடி கொடிகள் லவ் பண்ணுவாங்க பார்த்துருக்கோம். இவங்கெல்லாம் வந்து உங்களோட வேலையை தான் காதலிப்பாங்க. முதல் காதல். முதல் காதல் எதுன்னு கேட்டு பாருங்களேன். உங்களுக்குலாம் வந்து ஃபர்ஸ்ட் ஆமா உங்களுடைய வேலை, அவங்க சம்பா என்ன எதுல மூலமா வருமானம் பார்க்கணும், அதுதான் உங்களுடைய முதல் காதலாக இருக்கும்.
ஒர்க்.
நான் வந்து என்னுடைய ஒர்க்கு, என்னோட கெரியர் தாங்க ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட், அப்புறம் தான் மற்றதெல்லாம். சில பேர் வந்து புலம்புவாங்க, மகர ராசியில பிறந்த பெண் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவங்களோட பார்ட்னர் கிட்ட எதிர்பார்க்குற விஷயம் கரெக்டாக நம்ம சொன்னால் சொல்ல மாதிரி நடந்துக்க மாட்டாரு, எனக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டாங்க, இது எதுக்குங்க எனக்கு எங்களை லவ் பண்ணணும், எதுக்கு அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இதாக பண்ணணும், அதுக்கு லவ் பண்ணுறதுக்கு தயாரான ஆளாக இருக்கும். வேலையை காதலிக்கிறவருக்கு எதுக்கு நாங்கெல்லாம் காதலாக இருக்கணும், பல பேர் புலம்புவாங்க. நல்ல நாள் திங்க நாள்லாம் தெரியாதுங்க, வேலை வேலை இந்த மனுஷன் ஓடினே இருப்பாரு. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். இதெல்லாம் வந்து மகரத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அந்த வேலைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அவங்களுடைய கெரியர். ஸோ இவங்களுடைய ராசி இருக்கு இல்லையா, இப்போ இந்த டைம் பீரியட்ல நடக்கக்கூடிய டிரான்சிஸ்ட் இன்னைக்கு டேல பர்டிகுலராக பார்க்கும்போது இன்னைக்கு டேல வந்து என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மகர ராசியில தான் உங்களுக்கு செவ்வாய் இருக்காரு. இன்னும் ஒரு நாலு நாள் அவர் கிளம்பி அடுத்த ரெண்டாம் இடத்துக்கு போயிடுவார். ஸோ ரெண்டாம் இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சூரியன், புதன், சுக்கிரன், ராகு, அடுத்து இந்த செவ்வாயும் டிரான்சிஸ்ட் ஆகும். இத்தனை கிரகங்கள் போய் ஒன்றா உட்காருது. அடுத்து மூன்றாம் இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனி இருக்கக்கூடிய நிலை, அடுத்து குருவினுடைய பார்வை, இது எல்லாமே ஒரு நாள் அந்த கேது உட்கார்ந்துருக்கு. சிம்மத்துல இருக்கக்கூடிய கேதுவா இருக்கட்டும், அதே மாதிரி மிதுனத்துல இருக்கக்கூடிய குருவா இருக்கட்டும், இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல பலம் பெறக்கூடிய ஒரு நிலையா இருக்கு. ஏன்னா இவங்களுடைய ரெண்டாம் இடத்தை, மகரத்துக்கு ரெண்டாம் இடத்தை வந்து குருவினுடைய பார்வை பார்க்கக்கூடிய ஒரு இது இருக்கு. ராகு இருக்கார். என்னதான் பிரச்சனை வந்தாலும் சரி அவங்க ஒரு சக்சஸ் நடக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தினுடைய சூழ்நிலை காரணமா லவ் பிரேக் பண்ணவங்களும் இருப்பாங்க. எங்க குரு குடும்பத்துல வந்து இது ஒத்துக்கவே மாட்டாங்க, எங்களுடைய பாரம்பரியம் வேற, பண்பாடு வேற, அதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய போராட்டம் அப்படின்ற மாதிரி இவங்க அதான் சொன்னேன், ஒரு பக்கம் கெரியர் லவ், இன்னொரு பக்கம் அந்த குடும்பத்துக்கான ஒரு முதன்மைத்துவத்தை கொடுத்துட்டு பின்வாங்கக்கூடிய நிலையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மகரத்தில் இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட காதல் தோல்விகளை சந்திச்ச நபர்களுமே மகரத்துல உண்டு. நாங்க மட்டும் என்ன பாவம் பண்ணோன்னே தெரியலங்க, எங்களுக்குள்ள அந்த காதலை சொல்ல மறந்த காதல்.
இதய முரளி மாதிரி கூட எடுத்துக்கலாம். மனசுக்குள்ளேயே போட்டு அழுத்தத்துக்கு ஆளாகி சொல்லவே அப்படியே சீக்கிரட்டாகவே வச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களும் உண்டு. ஸோ இந்த டைம் பீரியட் நல்லா இருக்கு. ஸோ கவலைப்பட வேண்டாம். எங்களுடைய ரெண்டாம் இடத்தை வந்து பார்க்குறாரு. நான் ரொம்ப நாள் லவ் பண்ணிட்டு இருந்தேன், பெர்மிஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், இன்னைக்கு நான் ஹஸ்பண்டுன்ற ஒரு பட்டத்தை வாங்குறதுக்கு நான் தயாராகிட்டேன் அப்படின்ற அளவுக்கு இருந்தாலும் சரி, ஒரு காதலில் ஜெயிச்சிட்டேன் அப்படிங்கிற ஒரு அங்கீகாரத்தை எடுக்கணும்னாலும் சரி, இந்த டைம் பீரியட் ஓகே, ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது.
ம்.
மகரத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய கா நிறைய பேர் காதலில் வந்து ப்ராப்ளமாக இருக்கவங்க, ஸ்ட்ரகிள் இருக்கவங்க, பிரிஞ்சிருக்கவங்க, இதெல்லாமே வந்து சக்ஸஸ் நடக்கக்கூடிய ஒரு டைம் பீரியட். ஒரு குடும்பம்ன்ற அங்கீகாரத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு தன்மை மகரத்துக்கு உண்டு. வீட்டில் வந்து கொஞ்சம் அந்த ஒரு சந்த சுப நிகழ்வு அப்படிங்கிற போது சில பிரச்சனைகளும் வரும். அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு இவங்க தயாராகணும். இந்த தாயாரினோட உடல் ஆரோக்கியம் இந்த வருஷம்லாம் ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குன்றப்போ இந்த டைம் பீரியடில் வந்து கொஞ்சம் அவங்கள பார்த்துக்கணும். இது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நான் சொல்கிறேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இவங்களுடைய சந்தோஷமான நிகழ்வுன்றதுல சில சங்கடங்களும் இருக்கும். அதை மட்டும் அவங்க பார்த்துட்டா போதுமானது.
ம். இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ண போறாங்கன்னா மேம், அவங்களுக்கு எப்படி இருக்கும்? என்ன கலர் உடை அணிஞ்சிட்டு போனா அவங்களுக்கு பாசிபிளா இருக்கும்?
நிச்சயமா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப யூனிக்கான பர்சன்ஸ்ன்னு சொல்லியிருக்கோம். வேலையை காதலிப்பாங்கன்னு சொல்லியிருக்கோம். இவங்களை வந்து நிறைய முடிஞ்சு போன காதலாக ரீஎன்ட்ரி கொடுக்கும்னு சொல்லியிருக்கோம். இவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கோம்ல குருவினுடைய பார்வைப்படுறதுனால. இவங்க வந்து இந்த டைம்ல என்ன ட்ரெஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, கலர் யூஸ் பண்ணலாம்னா ரெண்டு விஷயம். உங்களோட ஐந்தாம் இடம்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, ஐந்தாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன். ஃபர்ஸ்ட் சுக்கிரன் வந்து எங்க இருக்காருன்னு உங்களுக்கு ரெண்டாம் இடத்துலேயே வந்தாச்சு. அதுவே முதல் சக்சஸ். ரொம்ப நாளா முடியவே முடியாதுன்ற இந்த விஷயமே சக்சஸ் கிடைச்சிருச்சு இல்லையா? லவ் லவ்ன்ற ஒரு விஷயமே சொல்ல மறந்த காதல் கதை இவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்கேன். யோ ஸோ இதெல்லாம் பாசிட்டிவாகக்கூடிய டைம் பீரியட். அதனால இவங்க என்ன பண்ணலாம்னா, எப்பவுமே ஒரு சந்தோஷமான நிகழ்வு அப்படிங்கிறது வெண்மை நிறத்துக்கு என்ன சொல்லுவோம், ரொம்ப பாசிட்டிவ்.
ம்.
அதே மாதிரி க்ரீன் பாசிட்டிவ் இல்லையா? ஸோ இந்த மாதிரி க்ரீன் க்ரீனாக இருக்கட்டும், ஒயிட்டாக இருக்கட்டும், ஒரு மாதிரி பிங்க் கலர் கிஃப்ட் கொடுக்குறதுக்கு வந்து கிஃப்ட் பிங்க் கலர் கொடுத்தாங்க அப்படின்னா சக்ஸஸ் தான். ஸோ இந்த மாதிரி கலர்ஸ் இவங்க வேர் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா உண்மையிலே சூப்பராக இருக்கும். இவங்க வந்து வாங்கி கொடுக்குற பொருளில் ஏதாவது வந்து அவங்களுடைய அவங்களுக்கு என்ன பிடிக்கும், அவங்களோட கெரியர் ரிலேட்டடாவோ அல்லது வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒருத்தவங்க எழுதுறாங்க அப்படின்னா ஒரு பேனா எப்படி நம்ம வாங்கி கொடுப்போம்ல, அவங்க என்ன யூஸ் பண்ணுறாங்களோ ஒரு யூஸ்ஃபுல்லான திங்ஸ் வந்து அவங்க கொடுக்கும்போது மெமரிஸில் இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ இவங்களுக்கு என்னெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்க எதெல்லாம் பார்த்து சந்தோஷப்படுவாங்களோ அந்த மாதிரி கிஃப்ட் கொடுக்குறது இவங்களுக்கு ரொம்ப சூப்பர். ஸோ முடிஞ்சு போன விஷயத்தெல்லாம் விட்டுட்டு கரண்ட் லைஃப்பில் சூப்பராக இருக்குமா அப்படின்னு வாழ்ந்துட்டு போயிட்டாங்கன்னா செம்மையாக இருக்கும். என்னதான் ப்ராப்ளம் வந்தாலும் சக்ஸஸ் அப்படின்றது கண்டிப்பாக உண்டு. குடும்பம் அமைஞ்சிருப்பா, கவலைப்படல, போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு தான்.
மேம், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கும்ப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது காதலர் தினம்?
நிச்சயமா. அது பொதுவாகவே வந்து இந்த கும்பம் அப்படின்னாலே ரொம்ப தனித்துவம்னு பேர் உண்டு. பொதுவாக காலச்சக்கரத்தில் பதினொன்றாம் பாவமும் வந்து கும்பராசி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சனி தான் இங்கே வந்து அதிபதியாக இருக்கக்கூடிய நிலை. இங்கே தான் ராகு இருக்கார். ராகு ஒரு ஆள் இருந்தாரு ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிரகம் ஒன்றா உட்காருது.
சூரியன், புதன், சுக்கிரன், ராகு, அடுத்து சூரியன் வந்த கூடவே வந்து பின்னாடியே செவ்வாயும் வர்றாரு. ஸோ அஞ்சு கிரகங்கள் ஒன்றா கூடி உட்காந்து எங்கள் தலைமையில என்னடா பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் நல்லது கெட்டது ரெண்டுமே இருக்கக்கூடிய தன்மை தான். ஸோ ராகு வந்து அதோட இடத்துக்கே வர்றது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நிலைன்னு சொல்லலாம். ஸோ ரெண்டாம் இடத்துல சனி இருக்கு. பல பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே சீக்ரெட்டான ஆட்கள், ஒரு ரகசியங்கள் வச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். கும்பத்தில் பிறந்தவங்க இவங்களுக்கு வந்து இந்த காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கால்குலேட்டிவ். ஆல்ரெடி இவங்களோட ஐந்தாம் இடம் பார்த்தீங்கன்னா புதனோட வீடு, அங்கதான் குரு உட்காந்துருக்காரு. குரு இருக்கிறதுனால பாசிட்டிவ், கண்டிப்பாக போராடினாலும் ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு நிலை வந்துடும். அதில் எதுவும் மாற்றம் கிடையாது. நிறைய பேருக்கு காதல் திருமணம், காதல் திருமணத்திலே வந்து வேற ஜாதி, வேற மதம், வேற மொழி பேசக்கூடியவங்களுடைய கலப்பு திருமணங்கள், இதுக்கு பேரண்ட்ஸ் ஒத்துக்கலைனா நான் போராடி ஜெயிச்சேன் அப்படின்ற மாதிரி பேரண்ட்ஸ் கிட்ட சம்மதம் வாங்குறது, திருமணம் பண்ணுறது, இந்த அமைப்பெல்லாம் ஒரு பக்கம் உண்டு. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்சு போன காதெல்லாம் ரீஎன்ட்ரி கொடுக்கும்.
ம்.
தேவையில்லாத இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு கணவன் மனைவியாக இருக்கும் பட்சத்தில் ரொம்ப கவனமாக இருக்கும். முடி என்றைக்கும் ஒரு எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி முடிஞ்சது திருப்பி ரீஎன்ட்ரி திடீர்னு கனெக்ட் ஆகிறாங்க, பேசுகிறாங்க, சோஷியல் மீடியா தான் பழகணும், பேசணும். பட் இது அடுத்த கட்டமாக நகர்த்தி கொண்டு போகிற மாதிரி அமைப்பு இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு ஒன்று. தவறான பாதையை மட்டும் சூஸ் பண்ணிடாமல் இருந்தாங்கன்னா சூப்பர். இல்லை ஒரு குடும்பத்துக்குள்ளேயே வந்து சரி, ஒரு கணவன் மனைவிக்குள்ள உறவு நிலையில வந்து ஒரு உண்மையான தன்மை இருந்துச்சு அப்படின்னா ப்ராப்ளம் கிடையாது. உங்க கூட சீக்ரெட்ஸ் இருக்கிறதெல்லாம் வந்து எதுவும் இல்லாத மாதிரி இவங்க பார்த்துக்கணும். கண்டிப்பாக இவங்களுடைய ஐந்தாம் இடத்துல வந்து குரு இருக்காருங்க. ஸோ ஒன்றுமே ப்ராப்ளம் கிடையாது. இந்த டைம் பீரியட் ஒரு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை உண்டு. பட் போராட்டம் இருக்கும்.
ம்.
எல்லா ராசிக்கு இருக்கிற மாதிரி இவங்களுக்குமே ஒரு ஸ்ட்ரகிள் போராட்டம் இருக்கும். பட் ஜெயிச்சிருவாங்க. யாருமே பண்ணாத நான் பண்ணுறேன் அப்படின்னா நான் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆளுன்றப்போ அங்கே நிறைய போராட்டங்கள் வருமா இல்லையா?
ம். ம்.
ஒரு தனித்துவமாக இருக்கணும்னு வாழ விரும்புகிறவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமா இல்லையா? ஸோ இந்த டைம் பீரியட் வந்து கும்பராசிக்காரங்களுக்கும் கும்பராசிக்காரங்களுக்கும் ஒரு காதல் தோல்விங்கிறது கண்டிப்பாக இருந்தது. ஏன்னா ரெண்டாம் இடத்துலேயே பார்த்தீங்கன்னா புதன் நீச்சம், கண்டிப்பாக காதல் தோல்வி இருந்திருக்கும், சீக்ரெட்ஸ் அவங்ககிட்ட இருந்திருக்கும். இதெல்லாம் வந்து இன்னொன்று விஷயம், நான் ரொம்ப ஓப்பன் புக்குங்க. ஏன்னா ராகு என்ன பண்ண, ராகுனுடைய நட்சத்திரத்துல தான் போகுது. நான் வந்து ரொம்ப ரியலாக இருக்கேன், உண்மையாக இருக்கேன்ற பேரில் போய் நான் எப்படிலாம் இருந்தேன் தெரியுமா, இப்படி இருந்த நீ என்கிட்ட வந்து நீ எப்படி உண்மையாக இருப்ப அப்படின்ற மாதிரி இவங்களே உங்களோட வாயிலே பிரச்சனை வச்சு கட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உண்மையாக இருங்க, தவறு கிடையாது. பட் ஓவராக உண்மையாக இருக்கேன்ற பேரில் அவங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் எல்லாத்தையும் பேசிட்டீங்கன்னா ப்ராப்ளம் ஆகும்.
ம்.
ஸோ டைம் எடுத்து உங்களுக்கான விஷயங்களை நீங்கள் ஷேர் பண்ணுறதும் சரி, ஒருத்தர் கோவமா இருக்கான், அந்த கோவமா இருக்க நேரத்தில் போய் நம்மளும் இன்னும் கொஞ்சம் கத்தி பேசினா என்ன ஆகும், கோவம் அதிகமாகும்.
இன்னும் கோவம் அது அதிகம் ஆகும்.
ஸோ நிதானம் இல்லாமல் அவங்க போயிடுவாங்க. ஸோ இந்த டைம் பீரியட் வந்து என்னென்னா அவங்களோட மனம் அறிஞ்சு, நேரம் அறிஞ்சு, புரிஞ்சு அவங்களுக்கான ஒரு எந்த ஸ்பேஸ் கேட்குறோமோ அந்த ஸ்பேஸை நீங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தீங்க அப்படின்னா ப்ராப்ளம் வராது. நீங்கள் ஓப்பன் புக்காக இருக்கணும்னு அவங்களும் விரும்புவாங்க. பட் ஆனால் இடம் பொருள் ஏவல்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ உங்கள்கிட்ட கொஞ்சம் எடுத்தோன்னே வேக வேகமாக அமைதி இல்லாமல் அவசர முடிவுகள் எடுத்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரகிள் போராட்டம் வரும். அதை மட்டும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டா போதுமானது. மற்றபடி உண்மையிலே உங்களுக்கும் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை உண்டு. குரு ஐந்தாம் இடத்துல இருக்காரு உங்களுடைய காதல் சம்மந்தப்பட்ட விஷயத்துல. ஏன்னா ஏழாம் இடத்துல கேது இருக்காரு. நிறைய பேர்களுக்கு தடைகள் வரும். ஏழாம் இடத்துல கேது இருக்கார் இல்லையா, கேது இருந்தால் பிரச்சனை இல்லைன்னா சூரியனுடைய அந்த ஏழாம் இடத்து அதிபதி இவங்களுடைய ராசியில உட்கார்ந்துருக்காரு. ஸோ பார்க்கறதுனால பலம் உண்டு.
வாய்ப்பு உண்டு. இந்த டைம் பீரியட்ல எல்லாமே சக்ஸஸ் இருக்கும். நான் சொன்ன மாதிரி மட்டும் வேகத்தை குறைச்சிட்டு முடிவுகள் எடுக்கிறது தெளிவாக தீர்க்கமான முடிவெடுத்து இதுதான் என் லைஃப், இதை தாண்டி நான் வேற யோசிக்க போறதில்ல, ஸ்ட்ராங்காக இறங்கி நிற்கிறேன் அப்படின்றதுல நிற்கணும். சில பேருக்கு வந்து வயது வித்தியாசங்களை திருமணம் நடக்கும்.
ம்.
பொண்ணு வந்து மூத்த பொண்ணாக இருப்பான், பையன் வந்து சின்ன பையனாக இருப்பான். இந்த மாதிரி திருமணங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதை வீட்டில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு ஒரு கஷ்டம் தானே. ஸோ இது போய் உட்காந்து அதை கொஞ்சம் புரிஞ்சுக்க வைக்கணும். இந்த மாதிரி திருமணங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் கும்பத்துக்கு அதிகம்.
இப்ப கும்பராசிக்காரங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொப்போஸ் பண்ண போறாங்கன்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு பாசிட்டிவா இருக்க போகுது மேம்? அவங்க என்ன கலர் உடை அணிஞ்சிட்டு போனா பாசிபிளா இருக்கும்?
பொதுவாகவே வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் வந்து கும்பம் அப்படின்னாலே சனியினுடைய ஆதிக்கம் பெற்ற ராசி இல்லையா? இவங்க வந்து நீல கலர் வேர் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஏதோ ஒரு ப்ளூ கலர் சம்மந்தப்பட்டது, அது டார்க் ப்ளூவோ லைட் ப்ளூவோ ஏதோ ஒரு ப்ளூ அப்படிங்கிற மாதிரியும் வயலட் கலர், அதோட வயலட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். அதே மாதிரி க்ரீன் க்ரீன் இளஞ்சிவப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிஃப்ட் கொடுக்கறது கூட சரி, அந்த க்ரீன் ரிலேட்டடாக கொடுத்தாங்க அப்படின்னாலும் ரொம்ப சூப்பர். சில பேர்லாம் பேர்ட்ஸ்லாம் வாங்கி கொடுப்பாங்க பார்த்தீங்களா? பேர்ட்ஸ் வாங்கி கொடுக்குறது ரொம்ப யூனிக்கான ஒரு உயிருள்ள பொருள் மாதிரியே இருக்கணும். அதே சமயத்தில் இவங்களுக்கு ரொம்ப அது பெட்ஸ் மாதிரி ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமாவும் இருக்கணும். அந்த மாதிரி கிஃப்ட் கொடுக்குறது இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை கொடுக்கும்.
கண்டிப்பா மேம். இவ்வளவு நேரம் எங்களுக்காக அழகா விளக்கம் கொடுத்ததுக்கு நன்றி மேம்.